மெடலு எதிரா ரொம்ப பேசுறா, கொஞ்சம் பாருங்க. வெயிட் கரோ, வெயிட் கரோ. சரி, பேசலாமா மக்களே? கருப்பி கருப்பி, இப்ப ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், சரியா? உன்னோட ஊச்சி குடுமி எங்க இருக்கு? இங்க இருக்கு. எஸ், இங்க இருக்கு. என்னது இங்க இருக்கு? உங்க எல்லாரோடைய உச்சி குடுமி எங்க இருக்கு? இங்க இருக்கு. என்னன்னு டீட்டெயிலா சொல்லணுமா? சொல்ல முடியாது. சொல்ல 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 மாட்டேன். ம் அடிச்சும் கேட்பாங்க, அப்பயும் சொல்லாதே அப்படின்னு சொல்லிட்டாரு எங்க ஆத்துக்கார். அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் சொல்லாதடி சொல்லும் அப்படின்ட்டார். சரி பாவா அப்படின்ட்டு. கருப்பி, ஆ நீ என்ன எனக்கு சேலஞ்ச் விடுறது கருப்பி? நான் உனக்கு சேலஞ்சு கொடுக்குறேன், நான் உனக்கு சேலஞ்சு கொடுக்குறேன். ஒன்றரை வருஷம், எப்படி? ஒன்றரை வருஷம் தான், just one and half years அப்படின்றதுக்குள்ளார ஓடிடு, சரியா? நீ தயாரா இரு. அடுத்து நம்ம புதர் ராணி ஒருத்தி இருக்காளே, புதர் ராணி, அவளும் தயாரா இருப்பா, கவலையப்படாத. ரெண்டுத்தையும் ஜாயிண்ட் அடிச்சு விட்டுடலாம். எப்படி ஜாயிண்ட் அடிச்சு விட்டுடலாமா? ஆஹ் ஒன்றரை வருஷம் கழிச்சு ஆஹ் வீட்டு ராசாவும் புதர் ராசாவையும் சேர்த்து ஜாயிண்ட் அடிச்சு விட்டுடலாம். ம் சரி, போய் போய் தம்பி, நான் என்ன கமெண்ட் போட்டேன்? படிக்கிற குழந்தை பார்த்திருப்போம், இதுக இப்ப படுக்கிற குழந்தையா இருக்கு. அதானே, இது நல்லா இருக்கு இந்த டைலாக். அது படிக்கிற குழந்தை கிடையாது, அது படுக்கிற குழந்தை. இன்னும் ரெண்டு படுக்கிற குழந்தை வெயிட்டிங்ல இருக்குது. அது பேசாம அது அதுவும் வரட்டும், இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வருங்க அதுங்களும், சரியா? எல்லாத்தையும் சேர்த்து ஜாயிண்ட் அடிச்சு, joint joint. Ma'am bless my ma'am bless my son to get good marks in அப்படியா? J E E mains in January twenty twenty. வா அனு சமையல், என்னோட வாழ்த்துக்கள். நான் சொன்னேன்னு சொல்லுங்க குழந்தைக்கு. காட்டு ராசாக்கு எவ்வளவு வருஷம்? Twenty years. எவ்வளவு வருஷம்? Twenty years. எப்படி வா, எங்க போயிட போற? என்னடி ஓடுகாலி, சொல்லலையா யாரும்? மூணு மாசம் நோ சான்ஸ், சரியா? Three months no chance. அப்புறம் டுவெண்ட்டி இயர்ஸ்.
என்ன மெடலு கரெக்டு தானே? நான் மெடலு உனக்கு தெரியாம இருக்குமா மெடலு? வேற லெவலு மெடலு நீ எல்லாம். இரு மெடலு, ஏன் அவசரப்படுற? வருவோம்ல மெதுவா. என்ன ரொம்ப துடியா துடிக்கிற போல இருக்கு. ம். சரி. ம் ம் மெடலும் கருப்பியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்கு. இப்படி இருக்கீங்க போல இருக்கு. ஆ அடே நாங்களும் போய் பிச்சு கூட எடுக்க முடியாத அளவுக்கு ரெண்டு பேரும் அப்படி இருக்கீங்க. ஆ சரி சரி ஓகே. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுங்க. ஒன்றும் அவசரப்படாதீங்க. எங்க போயிட போறீங்க? ஆ சொல்லுங்க. எல்லாம் போற போற வழியில போற போக்குல எல்லாம் பாத்துக்கலாம். இப்ப என்ன அவசரம்? ஏன் இப்பவே குதி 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 குதின்னு குதிக்கிறீங்க? ஆ பாத்துக்க. ஏதாவது பேசுறேன், அனாவசியமா பேசுறேன், சமத்தா இருக்குன்னா சொல்ல மாட்டேன். அடிச்சும் கேட்பாங்க, அப்பயும் சொல்லாதே அப்படின்னு சொல்லிட்டாரு எங்க ஆத்துக்காரு. அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் சொல்லாதடி சொல்லும் அப்படின்ட்டாரு. சரி பாவா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன மெடல வேலை எல்லாம் சரியா பாத்துக்கிட்டு இருக்க போல இருக்கு. சரியா வேலை பாத்துக்கிட்டு இருக்க போல இருக்கு. ஏய், ஆ, அப்புறம் என்னது? ஆஹ் இயர் தான் எனக்கு ஞாபகம் இல்லை. இன்னும் இரு இரு, காப்பி வர வேண்டி இருக்குது, வரட்டும். உன்னைய வச்சு செய்யறேன் தனியா, தனியா கவனிக்கிறேன் உன்னை என்னன்னு. நீ ஒரு தனி ஆவர்த்தனம் எனக்கு, சரியா? இதுங்களோட எல்லாம் உன்னெல்லாம் வேணாம். அஹ் உன்னையெல்லாம் தனி ட்ராக்கு, சரியா? நீ வேற ட்ராக்கு, இது வேற ட்ராக்கு, சரியா? வேணா சேர்க்கணுமா சொல்லு, சேர்த்துருவோம். ஆனா உன்னை சேர்க்க மாட்டேன். நீ அவுட் ஆஃப் டேட், சரியா? You are expiry. என்ன மக்களே, இது வந்து எக்ஸ்பைரி ஆனது. என்ன மெடலு, நீ எக்ஸ்பைரி ஆயிட்ட. நீ என்ன பண்ற? தா ஒருத்தன் இருக்கான் பாத்தியா, இந்த காட்டு ராசா மாதிரி உனக்கு ஒரு வீட்டு ராசா இருக்கான் பாத்தியா, அந்த வீட்டு ராசாவை வேணா, சரியா? நீ எல்லாம் வாணும், நீ அவுட் ஆஃப் டேட், சரியா? எக்ஸ்பயர்டு, சரியா? அதனால விடு விடு விடு. ஆஹ் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். நீங்க யாரும் யூகிக்க முடியாத இடத்துல எஸ்எஸ்ஜி இருக்கும். என்னுடைய பிரெயின் என்ன அப்படின்னு உன்னால யூகிக்க கூட முடியாது. என்னோட ஃபீல்ட் ஒர்க் என்ன, என்னோட கிரவுண்ட் ஒர்க் என்ன, என்னோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு உன்னால யூகிக்கவே முடியாது. என்ன உன்னால என்ன பண்ண முடியாது? யூகிக்கவே முடியாது. சரியா? முடிஞ்சா யூகித்துப்பார்.
ஹார்ட் ஒர்க்கர், சரியா? அதனால அந்த நீ காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன் வேற ஏதாவது இருக்கா? அவ்வளவுதானே? ஆ, அட ஒன்றரை வருஷம் இருக்குடி எனக்கு. ஆ, அதுல ஒரு வருஷத்தை நீ காலி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்றரை வருஷம், ம் ஒன்றரை வருஷம் டைம் இருக்கு. இது நான்லாம் நாலு நாள் கொடுத்தாலே உக்காந்து நாலு நாளைக்கு ஆஹ் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் வேலை பார்ப்பேன். சரியா? எயிட்டீன் ஹவர்ஸ் ஒர்க் பண்ற ஆளு நான். சரியா? ஆக்சுவலி I'm a hard worker, சரியா? அதனால அந்த பிரெயின் இருக்குல்ல, பிரெயின், சரியா? இந்த ஐக்யூ இருக்குல்ல, ஐக்யூ என்ன உனக்கு என்னன்னு தெரியாதோ? சரி, ரைட், ஓகே. இந்த மண்டை இருக்குல்ல, மண்டை, மூளை இருக்குல்ல, மூளை, அதுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருக்கேன். அந்த டார்கெட் படி நான் ஜெயிச்சு.